SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருமலா திருப்பதி தரிசனத்துக்கு வந்திருக்கோம். திருமலையிலேருந்து நிலவை பார்க்குறதே ரொம்ப அழகு. அதுலேயும் சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி சிறப்பு என்னன்னா, எல்லா பௌர்ணமிக்கும் கருட சேவை இருக்கும். ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் நம்ம வந்து வெங்கடாஜலபதி மலையப்ப சாமியையும் வேங்கடராமன் வேங்கட கிருஷ்ணன் மூணு பேரையும் ஒரே தடவை ஊர்வலத்தில் பார்க்க முடியும். அத்தகைய சிறப்பான நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. வேங்கடராமனை தரிசனம் பண்ணிக்கிறோம். மலையப்ப சாமி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி. அடுத்ததாக ருக்மணி சமேத கிருஷ்ணர் வேங்கட கிருஷ்ணனை தரிசனம் பண்ணிக்கிறோம். பேடி ஆஞ்சநேய சுவாமியை மங்கள ஆஞ்சநேயராக தரிசனம் பண்ணிக்கிறோம். சிறப்பான சித்ரா பௌர்ணமி. ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீராம ஜெயம்.